அடுத்து அன்புக்கினிய அண்ணன் கவிஞர் Na.Periyasamy அவர்களை கருத்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
முதல்ல என்னதான் மாட்டிடுவாங்கன்னு தெரில. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வில் என்னையும் பங்கெடுத்த அமைப்பு காரணமாக இருந்த நண்பர்களுக்கு நன்றி. ஒரு சின்ன சம்பவத்தோடு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ரோமில் வந்து ஒரு திருடன் வந்து ஒரு வீட்டுக்கு திருட போகிறான். அப்போ அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் திருடிட்டு வெளியே வரும்போது டேபிள் ஒரு புக்கு மடித்து வச்சுருக்காங்க. அந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். அவன் வந்து எதுக்கு வந்தேங்கிற விஷயத்தையும் மறந்துட்டு ரொம்ப மெய் மறந்து அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டு இருந்துடுறான். அதுக்குள்ளே வெளியே போன வீட்டுக்காரங்க வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. பார்த்துட்டு உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்துட்றாங்க. காவல்துறை வந்து அந்த அவனை அரெஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே போயிடுது. அது அங்கே வந்து அந்த நாட்டில் வந்து அது பெரிய பரபரப்பான விஷயமா மாறுது. அப்போ அந்த ரைட்டர் வந்து அந்த அவங்க சிறை கைதிக்கு வந்து புக்கு அனுப்பணும்னு ஆசை வந்து அவன், ஏன்னா முழுசாக அவன் படிக்கலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரைட்டர் வந்து அந்த சிறை கைதிக்கு வந்து புக்கை அனுப்பிச்சி வச்சிடுறாரு. எப்படின்னா திருடனுக்கெல்லாம் படிக்க நேரம் கிடைக்குது, டைம் இருக்குது, நமக்கு தான் படிக்கவும் எழுதவும் டைம் இல்லை, வாசிக்கவும் இல்லை. ஆனாலும் இவங்க வந்து நம்மளை இப்படி நிம்மதியெல்லாம் இருக்க விடுறதில்ல. ஒரே ஆட்டக்காரங்க வெவ்வேறு ஊரில் வெவ்வேறு பேரில் ஆடுற மாதிரி புழுதிம்பான்க, மகிழம் தமிழ் சம்பம்பான்க, துகள்கள்பாங்க, இப்படி வெவ்வேறு பேரில் வந்து ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்தி நம்மளை தூங்க விடாமல் நிம்மதியில் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிற நண்பர்களுக்கு நன்றி. அதேமாரி எனக்கு எப்போ திருவண்ணாமலை வந்துட்டு போனாலும் ஒரு நல்ல ஒரு பெருமிதமான ஒரு உணர்வு வரும். ஏன்னா நான் இதுவரையும் ஒரு நாளும் ஒரு பௌர்ணமிக்கும் வந்து இங்கே கிரிவலம் பண்ணதில்லை. அந்த ஒரு நினைப்பு வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷத்தை தரும். ஏன்னா ஒரு சின்ன ஊர் எவ்வளோ மூச்சு முட்டுற அளவுக்கு கூட்டத்தை தாங்குது, அது எவ்வளோ கழிவுகள் வருது, எவ்வளோ குப்பை வருதுங்கிறதெல்லாம் இந்த ஊரை பார்க்கும்போது ரொம்ப இதுவாது ஐயப்பன் கோயிலாவது பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு முறை. இது பெண்கள் மாதவிலக்கு வர மாதிரி மாதம் மாதம் பௌர்ணமி வருது, மாதம் மாதம் கூட்டம் வருது, மாதம் மாதம் வந்து சுற்றுறாங்க. இது பெரிய சிக்கலான ஊராக தான் இருக்குது. எப்பயுமே இந்த தூய்மை பணி பண்ணுற பெண்களை நம்ம காதலிக்க ஆரம்பித்தோம்னா குப்பையை பற்றியான ஒரு அறிவு நமக்கு கிடைக்கும். நம்மளே வீட்டில் குப்பை பார்ந்து ஒரு பெரிய எந்த ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் தான் அதை வந்து கையாளுறோம். அதனால் தூய்மை பணி பெண்களை நம்ம காதலிச்சாதான் வந்து நமக்கு அப்படியான ஒரு அறிவு வருங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ புழுதி பதிப்பகத்தினுடைய 5 நூல்கள் வெளியீட்டு விழா. இதில் என்னென்னா 5 புக்கில் ஒரு புக்கு கூட கவிதை புக்கு இல்லை பாருங்கள். ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்காங்க, ரொம்ப முக்கியமான நூல்களை வெளியிடுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 5 புக்கில் வந்து முதல்ல பெண்ணதிகாரம் கொடுத்து ஒரு சின்னது. ஒருத்தன் கிணத்துல நீச்சல் தெரியாத ஒருத்தன் விழுந்துட்டானா தத்தளிச்சிட்டு இருக்கும்போது சின்ன மரத்தோட வேரை பார்த்துட்டா கூட அதை டக்குன்னு பிடிச்ச உடனே அவனுக்கு நான் அப்பாடான்னு ஒரு நிம்மதி வந்துடும். அப்படி ஒரு நம்பிக்கை கூட்டுற வேறாக தான் வந்து பெண்ணதிகார நூல் இருக்குது. அதை செஞ்ச பத்மா அமர்நாத் அவர்களுக்கு நன்றி.
அடுத்து இயக்கம். இயக்கங்கிறது ஒத்த சிந்தனை உள்ளோர் இணைந்து செயல்படுறது இயக்கமாக நான் பார்க்கல. மாறுபட்ட சிந்தனை, மாறுபட்ட எண்ணங்கள், மாறுபட்ட விவாதங்கள் இருந்தாலும் நம்ம செய்கிற நோக்கம் சார்ந்து எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு அந்த செயலுக்காக இணையிறது தான் இயக்கம்னு நான் நம்புகிறேன். அப்படியான இயக்கங்கள் நிறைய இருக்குது. அதனுடைய ஆவணமாக தான் புழுதி வந்து இயக்கங்கிற சிறப்பிதழை வெளியிட்டாங்க. இயக்கங்கிற அது புக்காகவும் வந்திருக்கு. அதனால் அந்த இது என் ராம் அவர்களுக்கு ராமுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து விசாவுக்கான காத்திருப்புங்கிற நூல். அது வந்து அம்பேத்கர் அவர் வாழ்வில் நடந்த சம்பவங்களையும் வச்சு அந்த நூலை எழுதியிருப்பார். அது என்னென்னா, சக மனிதனை நம்ம என்னவா பார்க்குறோம், நமக்கும் சக மனிதனுக்கான தொடர்பு என்ன இருக்குது, நமக்குள்ளேயே தீண்டாமை எத்தனை சதவீதத்தோடு நம்ம தீண்டாமையோடு இருக்கங்கிறத ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்துகிற தன்மையோடு அந்த நூல் இருந்தது. அடுத்து சாங்கிற ஒரு குறுநாவலை கொடுத்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹீரா போரான்னு ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிட்டிருக்காப்புல. இது பிடிஎஃப் மட்டும் என்கிட்ட அனுப்பிச்சிருந்தார். அதனால் கொஞ்சம் படித்தேன். அது வந்து நம்மக்கிட்டே இருக்கிற பிரிவு மனப்பான்மை தான் வந்து நம்ம என்ன செயலை செய்கிறோங்கிறத தடுக்குதுங்கிறத ஒரு வச்சு ஒரு கதை எழுதியிருப்பார். அப்புறம் எது அறங்கிறத கேள்வி பண்ணி ஒரு கதை எழுதியிருப்பாப்புல. சமகால இணைய வசதிகள்லாம் வச்சு அதையும் பயன்படுத்தி ஒரு கதை எழுதியிருப்பாப்புல. அப்புறம் பார்வையற்றவர்களுடைய மனச்சித்திரங்களை வந்து கதைகளை காட்டியிருப்பார். பொது புத்தியில் இருக்கும் மதங்கள் குறித்த மதிப்பீடுகளை கிண்டல் பண்ணுற மாதிரியான ஒரு கதை இருக்குது. அப்புறம் மனுஷனுக்கு மிக முக்கியமாக இருக்கிற காலைக்கடன் பிரச்சனையை வச்சு அது எவ்வளோ அவஸ்தை, அது வறுமையில் இருக்கிறவனுக்கு அது என்னென்ன மாதிரி அவஸ்தையை தருங்கிறத வச்சும் ஒரு கதை எழுதியிருக்காப்புல. மொத்தமாக அந்த தொகுப்பு வந்து மனித பண்புகளினுடைய என்ன பண்பு இருக்குன்னு, எதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறத சொல்கிற மாதிரியான ஒரு தொகுப்பாக ஹீரா போராவை பார்க்குறேன். ஜேபி கிட்ட இருந்து இன்னும் நல்ல சிறுகதைகளை எதிர்பார்க்கலாங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கை தர புக்காகவும் ஹீரா போரா இருக்குது. அடுத்து என்ன பேச சொன்ன மரமும் மண்ணு தாத்தாவும். இது வந்து குழந்தைகள் இலக்கியங்கிறது ரொம்ப இப்போ முக்கியம். இப்போ சமகாலத்தில் வந்து குழந்தைகள் இலக்கியத்தை நிறையா முன்னெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டீனேஜ் வயது வந்தோருக்கான இதுன்னு சொல்லி அதிலையும் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கான நூல்கள், அதுக்கான கூட்டங்களையும் நிறையா நடத்திட்டு இருக்காங்க. மரமும் மண்ணு தாத்தாவும் அப்படியான ஒரு முக்கியமான வரவாக தான் நான் பார்க்குறேன். மித்த புக்கெல்லாம் ஒரு ஃபேண்டசி தன்மை, வேறு மாதிரி கதை சொல்கிறதுலாம் இருக்கும். ஆனால் மரமும் மண்ணு தாத்தாவில் வந்து அவன் அறிவியல் விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒளிச்சேர்க்கைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு கதையாக பண்ணியிருப்பாப்புல. குழந்தைகள் பெரும்பாலும் ரொம்ப புத்திசாலியான குழந்தைகள். நம்ம அவ்வளோ சீக்கிரம் அவங்கள வந்து ஏமாற்றவும் முடியாது, அவ்வளோ சீக்கிரம் அவங்கள வசீகரிக்கவும் முடியாது. ஒரு உரையாடல் மூலமாக தான் அவங்கக்கிட்ட நம்ம நெருங்க முடியும். நான் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து அடிக்கடி சொல்லுவார், என் பையன் திடீர் திடீர்னு தரையில் காதை வச்சு கேட்குறான், உள்ளே ஆறு ஓடுற மாதிரி சவுண்டு வருதுங்கிறான், பாம்பு சத்தம் கேட்குதுங்கிறான், இப்படி எதையாவது தவளை கத்துற மாதிரி கேட்குதுன்னு சொல்லி அவர் பயந்து போய் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார் ஒரு தரம். அப்போ வந்து அந்த பக்கமாக அந்த ஒரு தாத்தா வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக இருந்துட்டு அப்போ அவர் சொல்லியிருந்தார், இந்த ஏரியாவில் பெரிய குளமாக இருந்ததுப்பா, இப்போ எல்லாம் தூத்துட்டு எல்லாம் வீடாக கட்டிட்டாங்க அப்படின்னு அவர் போகிற பக்கம் சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அந்த அவர் சொன்ன ஒரு ஆதியான விஷயம் குழந்தைகளுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்குள்ள அது இறங்குதுங்கிறத நான் அந்த இதோட செஞ்ச ஒரு சின்ன கவிதை ஒன்று. ஏன்னா அவன் கவிதை புக்கு போடாதால ஒரு கவிதை வாய்ச்சலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். புதைந்த குரல்கள். தரையில் படித்திருந்தவன் உஸ்ஸென பெரும் சப்தமிட்டு அமைதியை வாங்கினவன் நெடுநேரம் காது கொடுத்து ஆச்சரியத்தோடு அழைத்தான். தவளை கத்துகிறதென. அட போடாவென்று புறக்கணித்தோம். அவ்வப்போது தொடர்ந்தபடி இருந்தான். வாத்து போங்கிறது, கொக்கு கூப்பிடுகிறது, பாம்பு சீறுகிறது, மீன்கள் கொஞ்சுகிறது என்றன. மதிய பொழுதொன்றில் வெயிலுக்காக வீட்டின் முன் ஒதுங்கியவர் அப்பொழுதெல்லாம் அடர்ந்த மரங்கள் சூழ பெரும் குளம் இருந்தது இங்கே வென்றார். இது என்னோட கவிதை தான். சரி, வேறு யார் கவிதையை எடுத்து வாசித்த விட நம்மளை நாமே ப்ரொமோட் பண்ணிக்கலான்ட்டு என் கவிதை நானே எடுத்து வாசிட்டேன். இது நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்பயுமே குழந்தைகளை வந்து ஒரு உற்பத்தி பண்டமாக தான் நான் பார்க்குறேன். பெரும்பாலான ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கும். ஒரு கம்பெனியில் ஒரு பொருளை ப்ராடக்ட் பண்ணுறோம்னா அந்த பொருளை பாதுகாத்து வச்சுருந்து ஒரு கஸ்டமர்கிட்ட அதை ஒப்படைக்கிற மாதிரி நம்ம விருப்பத்துக்கு குழந்தை பெற்றுக்கிட்டு நம்ம விரும்புகிற ஸ்கூலில் படிக்க வச்சு நம்ம விரும்ப ஆசைப்படுற மேற்படிப்பை கொடுத்து அதுக்கு தொழில் சேர்ந்து நம்ம ஆசைப்படுற பையனோ அல்லது பொண்ணையோ பார்த்து கட்டி கொடுக்குற ஒரு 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 பொருளாக தான் பண்டமாக தான் நம்ம குழந்தைகளை வளர்த்துட்ருக்கோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருக்குது. நமக்கு உண்மையாக வந்து பெரிய அக்கறையோடு இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் குழந்தைகள் மீது இருக்கிறோம். அக்கறைங்கும் போது எனக்கு அசோகர் வந்து மக்கள் மீது வச்ச அக்கறைங்கிறது ரொம்ப முக்கியமான அக்கறையாக இவ்வளோ கால மன்னர்கள் இவ்வளோ பீரியடில் வந்து அசோகர் வந்து ரொம்ப முக்கியமாக மக்கள் மீது அக்கறையாக இருப்பார். அவர் வந்து ஒரு இடத்துல சொல்கிறாரு, என் மக்களை வந்து என் குழந்தைகளாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டில் எழுதியிருக்கோம். அது வந்து இப்போ பேராசிரியர் ராமானுஜன் அக்பர்னு ஒரு புக்கு வெளியிட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமான அரிய தகவலெல்லாம் இருக்குது அந்த புக்கில். அதேமாரி ஒரு தாய் வந்து செவிலி தாய்கிட்ட தான் குழந்தைய ஒப்படைக்கிற மாதிரி நான் இந்த மக்களை வந்து ஒவ்வொரு கிராமமாக பிரித்து அதில் ரஜிகாங்கிற ஒரு அதிகாரிகளை நியமிக்கிறாரு. அந்த அதிகாரிகள் வந்து ஒரு குழந்தைய வந்து செவிலித்தாய் பார்த்துக்கிற மாதிரி மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி அவர் அசோகர் அது சொல்லி வச்சுருக்காரு. அதே மாதிரி நான் அந்த புறத்தில் இருந்தாலும் சரி, நான் எங்கே இருந்தாலும் சரி, மக்கள் பிரச்சனை என்னை இமீடியட்டாக உடனடியாக வந்து என்னை சந்திக்க வைக்கணும்னு சொல்லி அசோகர் சொல்வார். அதனால் குழந்தைகள் வளர்ப்பில் வந்து நம்ம அசோகருடைய அக்கறையோடு இருக்கணும். தொடர்ந்து நம்ம வந்து குழந்தைகள் இலக்கியத்தை நிறையா கொண்டு வரதுக்கு நிறைய குழந்தைகளோட கதை புஸ்தகங்களை படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட உரையாடவும் அவங்ககிட்ட கதை சொல்கிறது பண்ணுவையும் நம்ம எடுத்துக்கணுங்கன்னு சொல்லி நன்றி விடைபெறுகிறேன்.